Hello friends, welcome to government job ideas. So தமிழக அரசுலேருந்து பாருங்கள், கூட்டுறவுத்துறையில் தான் வந்து உங்களுக்கு இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது வங்கி உதவியாளர் லெவலில் வந்து உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. ஏதோ ஒரு டிகிரி நீங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருந்தாலே இதுக்கு வந்து எலிஜிபிள். சேலரின்னு பொறுத்த வரைக்கும் 32,020லேருந்து 96,210 வரைக்கும் உங்களுக்கான சேலரி வந்து வரும். ஏஜ் லிமிட் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், 31 டிசம்பருக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ நீங்கள் எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு வேலைவாய்ப்பு தான். தமிழ்நாடு மாநில தலைமை கூட்டுறவு வங்கியில் வந்து பாருங்கள், உதவியாளர் லெவலில் வந்து உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்து உங்களுக்கு வந்திருக்கு. 50 வேகன்சியோட உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ கூட்டுறவு வங்கியில் வந்து உங்களுக்கு உதவியாளர் லெவலில் வந்து உங்களுக்கான போஸ்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கான வெப்சைட் லிங்க் வந்து பாருங்கள், இங்கே இருக்க பார்த்தீங்கன்னா இந்த வெப்சைட்டில் போய் தான் நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். இங்கேயே கொடுத்துருக்காங்க பாருங்கள் டேட்டு, அதாவது உங்களுக்கு last date of online application 31 டிசம்பருக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் எழுத்து தேர்வு நடைபெறும் நாள் நேரம் கொடுத்துருக்காங்க. 21, 24 ஜனவரி அன்னைக்கு உங்களுக்கான எக்ஸாம் வந்து இருக்கும் அப்படிங்கிறதையும் கொடுத்துட்டாங்க. உதவியாளர் லெவலில் வந்து உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. இதில் வந்து பாருங்கள், 50 வேகன்சி கொடுத்துருக்காங்க. சேலரி வந்து 32,020லேருந்து 96,210 வரைக்கும் உங்களுக்கான சேலரியுமே வந்து வரும். இதில் வந்து பாருங்கள், உங்களுக்கு வந்து வகுப்பு வாரியாக வந்து வேகன்சியுமே வந்து பிரித்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து டீட்டெயிலாக செக் பண்ணிக்கோங்க. 50 வேகன்சியை வந்து உங்களுக்கு வந்து கம்யூனிட்டி வைஸாக வந்து கொடுத்துருக்காங்க. வயது வரம்பு வந்து பாருங்கள், 1/7/2025 படி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான வயது வரம்பு வந்து பூர்த்தி அடைஞ்சிருக்கணும் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. இதில் குறைந்தபட்சம் வயது வரம்பு வந்து 18, அதிகபட்சம் நீங்கள் வந்து ஸோ இதர வகுப்பினராக இருக்கிறீங்க அப்படின்னா 32 வயசு வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். மீதி இருக்கிற category SC, ST, SCA, MBC, BC, BCM இவங்க எல்லாருமே வந்து பார்த்தோன்னா ஸோ அதிகபட்ச வயது வரம்பே வந்து இல்லை அப்படிங்கிறத வந்து கொடுத்துட்டாங்க. 60 வயசு வரைக்குமே வந்து இவங்க எல்லாருமே வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஏதோ ஒரு டிகிரி முடிச்சிருந்தாலே இதுக்கு எலிஜிபிள் தான். ஆனால் கம்பல்சரியாக வந்து பாருங்கள், ஸோ அந்த கோஆப்ரேட்டிவ் ட்ரைனிங்கான சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் வந்து வச்சிருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அந்த ட்ரைனிங்கான கோர்ஸ் வந்து நீங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். ஏதோ ஒரு டிகிரி நீங்கள் முடிச்சிருந்தாலே நீங்கள் வந்து எலிஜிபிள் தான். அந்த ட்ரைனிங்கான கோர்ஸ் நீங்கள் சர்டிஃபிகேட் வச்சிருந்தா நீங்கள் எலிஜிபிள். ஸோ 50 வேகன்சி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்களா, எந்தெந்த டிகிரிக்கு வந்து எவ்வளோ வேகன்சிங்கிறத வந்து இங்கே தனியாக கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் கோஆப்ரேட்டிவ் ட்ரைனிங் முடிக்கல அப்படின்னா வந்து அவங்களுக்குமே வந்து சம் டிகிரி வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது பாருங்கள், இங்கே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. ஸோ அதாவது பிகாம் கூட்டுறவு, எம்ஏ எம்காம் கூட்டுறவு, எம்ஏ கூட்டுறவு, இந்த மாதிரி பிஏ கூட்டுறவு, பிகாம் கூட்டுறவுன்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த டிகிரி நீங்கள் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து அந்த கூட்டுறவு பயிற்சிக்கான அந்த சான்றிதழ்லாம் தேவையில்ல. கூட்டுறவு பயிற்சி முடிச்சிருக்கணும்னு அவசியம் கிடையாது. இந்த டிகிரி நீங்கள் டேரெக்டாக படிச்சிருக்கீங்க அப்படின்னா அவங்க டேரெக்டாக வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஆனால் கம்பல்சரியாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த டிகிரியில் வந்து நீங்கள் புக் கீப்பிங்கோ இல்லைனா வந்து பேங்கிங்கோ, ஸோ கூட்டுறவு சம்மந்தமாக அந்த கோஆப்ரேஷனோ இல்லைனா வந்து பாருங்கள் ஆடிட்டிங் இந்த மாதிரிலாம் நீங்கள் படிச்சிருக்கணும் அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்காங்க. அதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ அந்த டிகிரியில் கம்பல்சரி இந்த இதெல்லாம் நீங்கள் படிச்சிருந்தா நீங்கள் எலிஜிபிள் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கான ஆதாரங்களுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு இதில் எக்ஸாம் ஃபீஸுன்னு பொறுத்த வரைக்கும் ஸோ எஸ்சி, எஸ்டி, எஸ்சிஏ, ஆதரவற்ற விதவை, மாற்றுத்திறனாளி இவங்க எல்லாத்துக்குமே வந்து 250 ரூபா வந்து ஃபீஸ் வந்து இருக்கும். மீதி இருக்கிற கேட்டகரி பிசி, பிசிஎம், அந்த எஸ்சி, எஸ்டி இவங்க தவிர வந்து பிசி, பிசிஎம், எம்பிசி இந்த மாதிரி கேட்டகரிக்கெலாம் 500 ரூபா வந்து உங்களுக்கான ஃபீஸ் வந்து இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க.
ஸோ இதில் வந்து பாருங்கள், உங்களுக்கு வந்து எழுத்து தேர்வு சென்னையில் மட்டும்தான் வந்து நடக்கும் அப்படிங்கிறதையும் இங்கே வந்து தெளிவாக வந்து கொடுத்துட்டாங்க. தேர்வு முறையுமே இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். எப்படி வந்து உங்களுக்கான எக்ஸாம்க்கான பேட்டர்ன் வந்து இருக்க போகுதுன்னா, பட்டப்படிப்புனே கொடுத்துட்டாங்க. அதாவது எக்ஸாம்க்கான தரம் பொறுத்த வரைக்கும் பட்டப்படிப்பு டிகிரி ஸ்டாண்டர்டில் தான் உங்களுக்கான கொஷின்ஸ்லாம் வந்து வரும். OMR மெத்தடில் நீங்கள் எக்ஸாம் அட்டன் பண்ணிக்கலாம். 3 மணி நேரம் எக்ஸாம் இருக்கும். 200 கொஷின்ஸ் வந்து வரும். அது 170 மார்க் கன்வெர்ட் பண்ணிக்குவாங்க. நேர்முக தேர்வுக்கு வந்து பார்த்தோன்னா ஒரு 30 மார்க் வந்து இருக்கும். ஓவராலாக 200 மார்க் வந்து இதை பேஸ் பண்ணி தான் வந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணுவோம் அப்படிங்கிறத வந்து இங்கே தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஸோ ஆன்லைனில் நீங்கள் எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறத வந்து பாருங்கள். இங்கே வெப்சைட் லிங்க் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அந்த வெப்சைட்டில் போய் எப்படி அப்ளை பண்ணுங்கிற இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து இங்கே ஒன் பை ஒன்னாக இருக்குது. இதை கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணி நீங்கள் வந்து ஸோ ஆன்லைனில் வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கான சிலபஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு கீழே வந்து இருக்குது. இது நீங்கள் ஒன் பை ஒன்னாக செக் பண்ணிக்கலாம். எப்படி அப்ளை பண்ணணும், என்னென்ன ஃபோட்டோலாம் இந்த சைஸில் இருக்கணும் எல்லாமே வந்து பாருங்கள் இங்கே ஒன் பை ஒன்னாக இருக்கும். இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணி நீங்கள் வந்து இதில் அப்ளை பண்ணிக்கோங்க. இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன். செக் பண்ணி பாருங்கள். Thank you friends.